அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவோம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா கையில் வந்து பணம் இருக்காது, தங்கம் வாங்கலாங்கிற ஆசை மட்டும்தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தேவையான அளவு பணம் இருக்கும், ஆனால் அது நகையாக மாற்றுறதுக்கு உண்டான யோகம் வந்து இருக்காது. இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்வதன் மூலமாக காசு இல்லாதவங்களுக்கு காசு சேர்ந்து சீக்கிரமாக நகை வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும். பணம் நிறைய வச்சிருக்கிறவங்களுக்கும் நகை வாங்குவதற்கான ஒரு யோகம் வந்து கிடைக்கும். மேலும் நீங்கள் ஆசாசியாக வாங்கின நகை அடகு கடையில் இருக்குது, பேங்க்கில் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அது உங்களுடைய வீடு தேடி வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஏன்னா ஒரு சில நாட்கள் வந்து அந்த மாதிரி அம்சமாக வந்து அமைஞ்சிருக்கும். அந்த நாள் மற்றும் நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது எல்லா விதமான பிரச்சனைகளுமே நமக்கு சாதகமாக வந்து முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு வளமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் முப்பதாம் தேதி, ஆவணி மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள்னு கருதப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த நாளில் நமக்கு Thiripushkarayogam வந்து இருக்குது. இந்த திரிபுஷ்கர யோகத்தில் நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் அது தொடர்ந்து மூன்று முறை செய்கிற மாதிரி வரும். அது நல்ல விஷயங்களாக இருக்குது அப்படிங்கும்போது தொடர்ந்து மூன்று முறை நடந்து தான் நமக்கு சந்தோஷம் தானே. அதனால தான் இந்த நேரத்தில் வந்துட்டு தங்கம் வாங்கினா மூணு தடவை தொடர்ந்து தங்கம் வாங்குற யோகம் வரும். அதே போல் பாத்திர பண்டங்கள் வாங்கினா அதே யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆடைகள் வாங்கலாம். அதே போல் ஏதாவது பேங்க்கில் பணம் வந்து போடுறது, டெபாசிட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுங்கன்ட்டு நேற்று இரவும் வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி காலையிலையும் வந்து வீடியோ போட்டிருந்தேன். இந்த திரிபுஷ்கர யோகம் நமக்கு மாதம் மாதமெல்லாம் வந்துட்டு இருக்காது. வந்தால் ஒரு சில மாதங்களில் மூணு நாலு முறை கூட வந்துடும். ஒரு சில மாதங்களில் வரவே வராது. இது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் ரெண்டு நேரம் வந்தது. ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா மிட் நைட்லேயும் ஏர்லி மார்னிங்லேயும் வந்ததுனால நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியாமல் இருந்தது. அதனால தான் வீடியோ வந்து போடல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் ஆறு மணி பன்னெண்டு நிமிஷத்துலேருந்து மதியம் ரெண்டு மணி முப்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு முடியும் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு ஒரு வெள்ளியிலையாவது ஒரு சின்ன காயினோ இல்லை வளையமோ வாங்குறது நல்லது. தங்கம் வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்குறது அப்படிங்கிறதும் நல்லது. எதுவுமே வாங்க முடியலைன்னா மஞ்சத்தூளாவது நீங்கள் இந்த நாளில் வாங்கி வைக்கிறது நல்லது. மேலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதியானது முப்பது. இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு மூணுன்னு வந்து கிடைக்கும். மூணுங்கிறது குருவுக்குரியது. பொன் பொருள் சேரணும்னா குருவுடைய அம்சம் அருள் எல்லாமே நமக்கு வந்து வேணும், சரிங்களா? அதனால் அந்த ஒரு அமைப்பும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய எட்டு எட்டு எண் சேர்க்கையும் இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது எட்டு. அடுத்தது ஆகஸ்ட் மாதம், இது எட்டாவது மாதம். இந்த சேர்க்கை இப்படி தான் நமக்கு அமைஞ்சிருக்குது. அற்புதமான இந்த சேர்க்கை வ இருக்கக்கூடிய நாளில் ஏற்கனவே நான் ரெண்டு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன், எந்த மாதிரி பண்ணணும். ஒருவேளை நகை வாங்க முடியல, காசு இல்லைன்னா ஒரு முப்பத்தி மூன்று முறை மட்டும் ஒன்று எழுத சொல்லியிருந்தேன். அதை எழுதுனா கூட அடுத்த திரிபுஷ்கர யோகம் வரத்துக்குள்ளே தங்கம் வாங்குவதற்கான யோகம் கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அடுத்து இன்னொன்று சொல்லிடுறேன். இப்போ செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போயிடலாம். இப்போ உங்களால் இந்த டைமில் நகை வாங்க முடியல, நான் சொன்ன அந்த இதை வந்து உங்களால் முப்பத்தி மூணு முறை எழுத முடியலை, எதையுமே வந்து பண்ண முடியல அப்படிங்கும்போது ஜஸ்ட்டு நான் இப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு பிக்சர் காட்டுறேன். அந்த பிக்சரை மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். இப்போ உங்களுக்கு தோணும் பிக்சரை பார்த்தா என்ன நல்லது நடந்துடும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம கண்ணால் பார்க்குற ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்துட்டு சக்திகள் வந்து அதிகம். அது அப்படியே நம்மளுடைய ஆள் மனசில் பதியும். அதன் மூலமாக நம்மளுடைய எண்ண அலைகள் வந்து மாறும். அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையும் வந்து மாறும். இப்போ நான் உங்களுக்கு அற்புதமான ஒரு பிக்சர் வந்து காட்ட போகிறேன், சரிங்களா? அதை நீங்கள் நான் சொல்கிற மாதிரியே வந்துட்டு பாருங்கள். உங்களுடைய மைண்டில் நல்லா வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு பணமும் சேரும், தங்கம் வாங்குவதற்கான யோகமும் வந்து அமையும், ஒரு அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இதுதான் அந்த பிக்சர். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் ஒரு ட்ரீ வந்து இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் தான். பொதுவாகவே நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், வீட்டில் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல கோல்டன் கலரில் பெயிண்ட் பண்ணி வைங்க, இல்லைன்னா கோல்டன் கலரில் ஏதாவது ஒரு பிக்சர் வாங்கி மாட்டி வைங்க அப்படின்னுட்டு. அதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து இருக்குது, சரிங்களா? நம்ம அந்த மாதிரி எதுவும் பண்ணல அப்படின்னா கூட நம்ம மொபைலில் வால்பேப்பரில் கூட நம்ம இதை வந்துட்டு செட் பண்ணி வச்சுக்கலாம், அடிக்கடி வந்துட்டு பார்க்கலாம், இந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் கொடுத்துருக்கிறதும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய இந்த மாதிரி ஒரு வால்பேப்பர் தான். இது பார்த்திங்கன்னா நல்ல கோல்டன் கலரில் இருக்குது இல்லையா? இதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து காயின்ஸ் வந்து இருக்கும், தங்க காசுகள் வந்து இருக்கும். ஒவ்வொன்றில் பார்த்திங்கன்னா டாலர் சிம்பிள் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த டாலர் சிம்பிள் அப்படிங்கிறது மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான சிம்பிள்னு சொல்லலாம். சிலதுலெல்லாம் பார்த்திங்கன்னா யந்த்ராஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அது நல்லா கவனிச்சா தான் வந்து தெரியும். இப்போ கீழே பார்த்திங்கன்னா தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய ஆமை. இந்த ஆமைங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விலங்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது நம்ம நாட்டில் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, ஆனால் சைனா சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு அதிர்ஷ்டம் குறியீடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. வீட்லேயும் கூட வளர்ப்பாங்க. இந்த கோல்டன் கலர் இந்த ஆமையானது பெருமாளுடைய திவ்ய அவதாரங்களில் ரெண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரத்தை குறிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கரெக்டாக பார்த்திங்கன்னா பெருமாளுக்குரிய சனிக்கிழமை நாள் இந்த கூர்ம அவதாரத்தை வந்துட்டு நீங்கள் கண்ணால் வந்து பார்க்குறீங்க, சரிங்களா? கோல்டன் இமேஜ் இதை பார்க்கறதன் மூலமாகவே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஆமையை வந்து பாருங்கள், இந்த மரத்தை பாருங்கள், இந்த காசுகளை வந்து பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் டீப்பாக வாட்ச் பண்ணோம் அப்படின்னா இதை பார்த்துட்டு நீங்கள் கண்ணை மூடுனா உங்களுக்கு இந்த பிக்சர் வந்து அப்படியே உங்கள் மைண்டில் வந்து ஓடணும், நல்லா வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். இந்த ஆமை, இந்த தங்க காசு, இந்த மரம், இதெல்லாம் உங்கள் மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த பிக்சரை வந்துட்டு பார்த்துக்கோங்க, சரிங்களா? முடிஞ்சால் இதை வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு உங்கள் மொபைலில் வால்பேப்பரை கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை உங்கள் வீட்டில் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல கூட ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லையா, முப்பத்தி மூன்று முறை ஒரு வார்த்தையை வந்து எழுதுங்க பணம் சேரும் அப்படின்ட்டு. அதை நீங்கள் பண்ணியிருந்தாலும் இதையும் பார்க்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு பண்ணுங்கள். ரெண்டுமே அற்புதமான விஷயங்கள் தான், சரிங்களா? அதனால் அவசியம் பார்த்து பலனடையுங்க, செஞ்சு பலனடையுங்க.
அடுத்த திரிபுஷ்கர் யோகத்துக்குள்ளர நீங்கள் கிலோ கணக்கில் நகை வாங்குவதற்கான யோகம் கூட உங்களுக்கு அமையும். நம்பிக்கையோடு பார்த்து பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.